வணக்கம். நான் இப்போ வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கான மசாலா அரைக்கிறதுக்காக பொருள் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வரமிளகாய் ஒரு பத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவு கொத்தமல்லி வறுத்து வச்சுக்கோங்க. ரெண்டையும் வறுத்துருங்க. அப்புறம் ரெண்டு பூண்டு பல் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய வெங்காயம் ஒரு நாலு நாலு அல்லது அஞ்சு அஞ்சு வெங்காயம் நான் நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி ஒரு மூணு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, தேங்காய் வச்சுருக்கேன். இதை வந்து மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே போட்டு ஒன்றா போட்டு எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இதோட சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நீங்கள் வந்து மீன் குழம்புக்கு வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துனீங்கனாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், இருந்தாலும் பெரிய வெங்காயம் சேர்த்துனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தாளிக்கிறதுக்கு மட்டும் சின்ன வெங்காயம் நம்ம எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் தாளித்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த அளவு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். ஊற அந்த அளவு ஊற வச்சு எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அந்த இந்த அரைச்சி வச்சுட்டு வந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை இந்த புளி தண்ணியோட கலந்துக்கலாம். இந்த புளி தண்ணியோட அந்த அரைச்ச மசாலாவையும் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். எடுத்து கலந்து விட்டுட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து உப்பு கலந்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். அதுக்குள்ளேயே ஒரு சின்ன டிப்ஸு, இதில் வந்து ஜாடியிலேருந்து நம்ம எப்பவும் ஜாடிக்குள்ளே கை விட்டு உப்பு எடுக்கக்கூடாது. நம்ம தனியாக எடுத்து ஒரு நம்ம தேங்காய் துருவுறோம் இல்லையா, அந்த கொட்டாங்குச்சி வேஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். எப்பொழுதுமே நம்ம வந்து சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது நேரடியாக உப்பு ஜாடிக்குள்ளே வந்து கையை விடக்கூடாது, அது வந்து ஆகாது. அதனால் நம்ம தனியாக வந்து ஒரு கொட்டாங்குச்சி எடுத்து வச்சு அதில் உப்பு எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சமையலுக்கெல்லாம். இப்போ வந்து இப்போ இந்த அளவு உப்பு போதும். பத்தலைன்னா மறுபடியும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து புளி தண்ணி அரைச்சி மசாலா ரெண்டையும் கலந்து வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து மீன் குழம்பு வந்து தாளிச்சிக்கலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு. சட்டி காய்ஞ்ச உடனே ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டுடலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, அது காம்பொடி நல்லா கழுவிட்டு காம்பொடியும் போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், நான் சொல்லியிருந்தேன் இல்லையா தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கணும். இது சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருந்த ஒரு தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதக்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு, அது ஏற்கனவே அதில் உப்பு போட்டிருக்கேன், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. சும்மா கொஞ்சம் வதங்கிறதுக்காக போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த புளியும் புளி தண்ணி அந்த அரைச்ச மசாலா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். வச்சுருக்கிறத அதை அப்படியே அதில் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி கலந்துக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு இது வந்து உப்பு சரியாக இருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். உப்பு போதுமானு பார்த்துக்கலாம். போதும், இந்த உப்பு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். போதும். ஓகே, இது அப்படியே கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆகும் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதி வந்துருச்சு. கொஞ்சம் திக்காக இருக்குது இந்த ஸ்டேஜில். மாங்காய் நான் வந்து ஒரு பாதி மாங்காய் பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கல்லாமணி மாங்காய் அது போட்டால் குழம்பு, மீன் குழம்புல அது போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அது போட்டுடலாம். போதும். நிறைய போட்டால் சரி இருக்காது, ரொம்ப புளிக்கும். அதனால் ஒரு நாலு பீஸு, ஒரு பாதி மாங்காய், ஒரு மாங்காயில் வந்து பாதி மாங்காய் கட் பண்ணி பீஸ் பீஸாக போட்டுக்கோங்க. அப்புறம் இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், குழம்பு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுன்னா இப்படியே இருக்கும், நல்லாயிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் நான் வந்து இந்த புளி குழம்புக்குன்னு தனியாக ஒரு ரெசிபி பண்ணி வச்சுருக்கேன், அது நான் சொல்கிறேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே தூவி, இது இந்த பொடி வந்து கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் வரமல்லி, கொஞ்சம் ஜீரகம், கடுகு, இது எல்லாத்தையும் கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் வெறும் இதுலேயே வறுத்துட்டு, வெறும் வாணலியில் வே வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடி வந்து புளிக்குழம்புக்கு எல்லா குழம்புக்கும் சேர்த்துக்கலாம். புளிக்குழம்பு, வெந்தய குழம்பு, இந்த மாதிரி இது வந்து மருந்துக்கு உண்டான பொருட்கள். அதனால் கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம புளிக்குழம்புக்கெல்லாம் சேர்த்துக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த பொடியில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஃபைனலாக ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பாருங்கள், வெல்லம் வெல்லம் இந்த அளவுக்கு ஒரு கட்டி போட்டுட்டு போட்டுடலாம். போட்டு கரைஞ்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு அப்படியே சேர்த்துருங்க.
கொத்தமல்லி தழை கழுவிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துட்ருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கட்லா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு சேர்த்து சாப்பிட்டா நல்லா சுவையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க.